Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்டான, ரொம்ப சத்தான, ரொம்ப ரொம்ப மொறுமொறுப்பான ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் கீரை வடை தான் பார்க்க போகிறோம். இந்த கீரை வடை பண்ணுறதுக்கு காஞ்ச பச்சை பட்டாணி ஒரு கப்பு ஒரு பவுலில் சேர்த்து இதை கழுவிட்டு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊற வச்சுருவோம். இதை ஊறட்டும். இன்னொரு குட்டி பவுலில் கால் கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து இதை கழுவிட்டு ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சுருவோம். இன்றைக்கி நான் இந்த வடை பண்ணுறதுக்கு அரைக்கீரை தான் எடுத்திருக்கேன். ஒரு கட்டில் பாதி தான் எடுத்திருக்கேன். இதை க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு பச்சை பட்டாணி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கீரை எடுத்துக்கோங்க. பட்டாணியும் நல்லாவே ஊறி வந்திருக்கு. நீங்கள் ஓவர் நைட்டு கூட இந்த பட்டாணியை ஊற வச்சு எடுத்துக்கலாம். இங்கே கடலை பருப்பும் சூப்பராக ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இதையும் அப்படியே தனியாக வச்சுருவோம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, பத்து பல் பூண்டு தோல் உரிக்காமல் சேர்த்து, மூணு மீடியம் சைஸ் இஞ்சி தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து, பத்து பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து ஊற வச்ச பச்சை பட்டாணி ரெண்டு கைப்பிடியும் சேர்த்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் நாம் கடலைப்பருப்பு சேர்த்து அரைக்கக்கூடாது. அது வந்து முழுசாக அப்படியே லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மீதி இருக்க பட்டாணியும் அரைச்சி எடுத்தாச்சு. அதையும் இதுலேயே சேர்த்துருவோம். கீரையை பார்த்திங்கன்னா அலசி எடுத்துகிட்டு நல்ல தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு இந்த சாப்பரில் சேர்த்து இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லாட்டி மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் வச்சு நடு நடுவே விட்டு விட்டு இந்த மாதிரி நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்செடுத்த அந்த வடை மாவில் ஊற வச்ச கடலைப்பருப்பு தூளி கூட தண்ணி இல்லாமல் என் தண்ணி ஃபில்டர் பண்ணி சேர்த்து, சின்ன வெங்காயம் நல்ல பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து, ஏன்னா கட்டாயம் சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். இப்போ நம்ம சாப் பண்ணி எடுத்த கீரையும் சேர்த்தாச்சு. தாராளமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருவோம். உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துருவோம். ஏன்னா இந்த வடைக்கு வந்து டேஸ்ட்டு தர்றதும் அதிகமாக தர்றதும் குறைக்கிறதும் இந்த உப்பு தான். அதே மாதிரி நாம் இந்த வடை மாவை கலந்து எடுக்கிறதுல தான் இருக்குது. ஏன்னா சமயங்களில் அந்த உப்பு வந்து அங்கங்கே அப்படியே பேச்சஸ் பேச்சஸாக வந்து நின்றுடும். அப்புறம் உப்பு அந்த இடத்துல மட்டும் அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாக நாம் கலந்து எடுத்துக்கணும். வடைக்கு மட்டும் உப்பு பாதி அளவு இருந்தாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு வெங்காயம் இன்னும் அதிகம் வேணும்னாலும் இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வடைக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு தர்றதே இந்த சின்ன வெங்காயம்தான். இப்போ எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவுக்கே சொல்லலாம். அந்த அளவுக்கு உருண்டை எடுத்து ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இந்த மாதிரி அழகாக தட்டி எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஒரு க்ரீன் கலர், அதுவும் லைட் க்ரீன் இது. இந்த மாதிரி நல்ல ஒரு அழகான ரவுண்ட் ஷேப்பில் தட்டி எடுத்துருவோம். வடை மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது, அப்புறம் தண்ணி விட்டுரும். இந்த சைஸுக்கு தட்டி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம உருண்டைகளை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா தட்டி எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எண்ணெய் ஏற்கனவே காஞ்சிட்ருக்கு. அதில் நம்ம தட்டி எடுத்த அந்த வடைகளை ஒன்று ஒன்றா பார்த்து சேர்த்துக்கலாம். அந்த கடாயோட சைஸுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துப்போம். அதிகமாக சேர்த்துட்டோன்னா நம்மளால் அதுக்கப்புறம் அதை திருப்பி போடுறது கஷ்டமாக இருக்கும். இப்போ அதை வடை தட்டி போட்ட பிறகு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே அது எண்ணெயில் செட்டாகி வெந்து வர அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுருவோம். ஆனால் இந்த வடை மட்டும் சுட்டு வந்ததுனாக்கா இதே மாதிரி பச்சை கலராக இருக்காது. அதை நாம் புட்டு பார்க்கும்போது தான் உள் வந்து உள்பகுதி வந்து நல்ல ஒரு பச்சை கலரில் இருக்கும், கீரை வடைன்னு தெரியும். இதே மாதிரி ரெண்டு பக்கமும் நடு நடுவே பார்த்து ஒரே மாதிரி ஈவனான கலர் வர்ற மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டான ரொம்ப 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 சத்தான வடை இது. இந்த பச்சை பட்டாணி கூடவே இந்த கீரையை சேர்த்து அரைக்கும்போது அப்படி ஒரு வாசனை ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வடை சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான், எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இது வடையாக கட்லெட்டான்னு கூட நமக்கு பார்க்கவே ஒரு கன்ஃபியூஷனில் தான் இருக்குது. இதே மாதிரி மற்ற வடையும் சுட்டு எடுத்தாச்சு. நார்மலாக நம்ம கடலைப்பருப்பு வடை சுட்டு எடுத்தோம்னா அது ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். ஆனால் இந்த வடை பார்த்திங்கனாக்கா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆனாலும் அந்த மொறுமொறுப்பு துளியும் குறையல. இது வந்து கேஸ் ப்ராப்ளம் இருக்குமான்னு நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ஏன்னா நம்ம அதில் அத்தனை பொருள் சேர்த்துருக்கோம். அதனால் பயப்படாமல் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.